வாராய் நீ வாராய், போகுமிடம் வெகு தூரமில்லை நீ வாராய். ஆஹா மாருதம் வீசுவதாலே ஆனந்தம் பொங்குதே மனதிலே. அற்புதமானவர்களே, போன தலைமுறையில் இந்த பாட்டை கேட்காதவங்களே இருக்க மாட்டாங்க, மயங்காதவங்களே இருக்க மாட்டாங்க. ஆஹா மாருதம் வீசுவதாலே ஆனந்தம் பொங்குதே. மாருதம்னா ஒரு தென்றல் காற்று, அதுக்கு மாருதம்னு பேர். மலைய மாருதம்னு சொல்லுவாங்க. அடிக்கடி அந்த பழைய பாடலில் வரும். ஏன்னா இந்த வெண்திரையும் பின்திரையும் அப்படிங்கிற இந்த பகுதியில் ஒரு அற்புதமான நிகழ்வை நான் சொல்ல போகிறேன். அதாவது இப்போ சொன்ன பாருங்க, மந்திரி குமாரி இந்த படம் வந்த ஆண்டு வந்து 1950, ஒரு 49 42 எடுத்தவங்க எல்லிஸ் ஆர் டங்கன்னு. அவர் தான் எம்ஜிஆருடைய சதிலீலாவதிக்கும் டிரெக்டர். நிறைய அந்த பின்னால் நடந்த கதை இருக்குது பாருங்கள், ரொம்ப சுவாரஸ்யமானது. இது வந்து அந்த படத்தில் ஹீரோயினியை நடித்தவங்க வந்து யாரான்னா ஜி சகுந்தலா. அவங்க யாரான்னா திரு எம்ஜிஆருடைய நாடக உலகத்திலிருந்து, சினிமா உலகத்திலிருந்து, அரசியலிருந்து அவங்க குடும்பம் வரைக்கும் ரொம்ப அந்யோன்யமாக இருந்தவங்க. அதாவது அவங்களுடைய முதல் அனுபவம் சினிமாவில் தான். ஆனால் அவங்க சொன்ன அந்த அந்த சம்பவங்கள் இருக்குது பாருங்கள், ரொம்ப சுவாரஸ்யமானது. திரு எம்ஜிஆருடைய பண்பை பாருங்கள், அவருடைய வாழ்வியலில் அவர் எப்படி இருந்திருக்காரு பாருங்கள். இதுக்கு தான் இந்த வெண்திரையும் பின்திரையில் அவரை யூஸ் பண்ணுறேன் பாருங்கள். அந்த அம்மா வந்து ஜி சகுந்தலா சொல்கிறாங்க, நாங்கள் எங்கள் ஊர் வந்து சிதம்பரம், எங்கள் அம்மா தையல் நாயகின்னு பேர், அவங்க ஒரு ஆசிரியை, அந்த காலத்திலேயே ஆசிரியை, எங்கள் அப்பா கோபால்சாமின்னு பேர். அப்போ நான் வந்து பள்ளி படிப்பு படிச்சுட்டு இருக்கிறேன், அப்போவே நடனங்களெல்லாம் ஆடுவேன். அந்த சமயத்தில் மேற்கு வங்காளத்தை சேர்ந்த உதய்சங்கர் பெரிய பெரிய நடன நிபுணர். அவர் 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 ஒரு படமெல்லாம் இயக்கியிருக்கிறாரு. அவர் வந்து சென்னையில் ஒரு 3 வருஷம் நாட்டிய குழு அமைச்சு கற்றுக் கொடுக்குறார், ஒரு ட்ரெயினப் பண்ணுறாரு. அந்த சமயத்தில் அவங்க அம்மா என்ன செய்கிறாங்க, ஆசிரியர் இருந்தால தன்னுடைய மகள் ஜி சகுந்தலாவை சென்னைக்கு கொண்டு வந்து அந்த நாட்டியத்துக்கு பயில்விக்கிறாங்க. நல்லா கவனிங்க, எப்படி சந்தர்ப்பம் ஏற்படுது பாருங்கள். ஒரு தகுதி இருந்தால் தானாகவே சந்தர்ப்பம் வரும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அங்கே பாருங்கள். அப்போ அந்த அம்மா அந்த உதயசங்கர் ஐயாவுடைய அந்த நடன குழுவில் வந்து இவங்க பயிர்விக்கிறதுக்காக கொண்டு வந்து சேர்க்குறாங்க. அந்த சமயத்தில் சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸில் மந்திரி குமாரி படத்தை திரு டைரக்டர் எல்லிஸ் ஆர் டங்கன், ஆனால் TR Sundaram ஐயா தான் ஒரு முதலாளி, உங்களுக்கு தெரியும் அவரை பற்றி நிறைய பதிவு போடணும். அவர் வந்து பெரிய ஒரு கட் அண்ட் ரைட்டாக இருக்கிற ஒரு பெரிய முதலாளி, அவர் தான் ப்ரொடியூசர். அப்போ என்ன பண்ணுறாரு, எல்லிஸ் ஆர் டங்கன் அந்த மந்திரி குமாரிக்கு திரு எம்ஜிஆர் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அங்கே எம்ஜி ராமச்சந்திரனை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அப்போ அவருக்கு ஜோடியாக பண்ணுறதுக்காக எல்லிஸ் ஆர் டங்கன் வந்து அந்த நடனக்குழுவில் ஆடிட்டு இருக்கிற இவங்களெல்லாம் பார்க்குறாரு.
இவங்க போயிடுறாங்க, முடிஞ்ச உடனே போயிடுறாங்க. பாருங்கள், அந்த சமயத்தில் ஜி சகுந்தலாவுக்கு அழைப்பு வருது மாடர்ன் தியேட்டர்ஸ்லேருந்து, உங்களை செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க எம்ஜிஆர் கூட ஜோடியாக நடிக்கிறதுக்குன்னு சொன்ன உடனே இந்த அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க அம்மாவோட சேலத்துக்கு போயிருக்கிறாங்க மாடர்ன் தியேட்டர்ஸ்க்கு. சேலத்துக்கு போன உடனே பாருங்கள், அங்கே அப்போ தான் தெரியுது இந்த அம்மாவுக்கு 14-15 வயசு தான் சொல்கிறாங்க. அப்போ தான் தெரியுது அந்த நேரத்தில் வந்து எம்ஜிஆர் வந்து மைசூரில் மருதநாட்டு இளவரசிங்கிற படத்தில் ஷூட் பண்ணிட்டுருக்கிறார், ஷூட்டிங்கில் இருக்கார் திரு எம்ஜிஆர். பாருங்கள், அதுக்கு 1947 ராஜகுமாரி வந்தது. அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு வெற்றி படம் எதிரானா மோகினி தான். பாருங்கள், அந்த 3 வருஷ இடைவெளியில் ஒரு படம், அது ஒரு கதாநாயகன், அதுக்கப்புறம் ஒரு படம் தான், மிச்ச படம் சும்மா ராஜமுக்தி இது மாதிரி படம்லாம் போகுது. பாருங்கள், இந்த அம்மா கேள்விப்படுறாங்க, அவர் தன்னுக்கு ஜோடியாக நடிக்கிற எம்ஜி ராமச்சந்திரன் அங்கே நடிக்கிறாருன்னு சொல்லி சொன்ன உடனே அவர் வரட்டோன்னு இங்கே இவங்களுக்கு இந்த அம்மாவுக்கு சில ஒத்திகைகள்லாம் கொடுக்குறாங்க. அந்த சமயத்தில் இவர் சொல்கிறாங்க, எம்ஜி ராமச்சந்திரன் வந்துட்டார், அவர் வந்து வந்த உடனே ஸ்டண்ட் ஒத்திகை பார்க்குறாங்களாம். எங்கள் மாடர்ன் தியேட்டர்ஸுடைய வெளியே வளாகத்தில் எம்ஜிஆர் வந்து ஸ்டண்ட்டு மேன்ஸ் இருக்காங்க பாருங்கள், ஸ்டண்ட்டு மேன், அதாவது அந்த சண்டைக்காரர் இருப்பாங்க பாருங்கள், அந்த அந்த சண்டை பாய்ஸ், சண்டை பாய்ன்னு சொல்லுவாங்க, ஸ்டண்ட்டு மென் சொல்லுவாங்க. அவங்க கூட வந்து சண்டை போட்டுருக்காங்கன்னு சொல்லி கேள்விப்படுறாங்களாம். அந்த அம்மா போன உடனே பார்க்குறாங்க, இந்த அம்மா போய் பார்க்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, சமையல் ரூமில் அந்த வெந்நீரெல்லாம் வைக்கிற மாதிரி பெரிய அண்டா இருக்குமா, அந்த அண்டாவை கவுத்து போட்டு இந்த அம்மா மேலே ஏறி பார்க்குறாங்களாம் தட்டி மறைவில். பார்த்தா வேக வேகமாக சண்டை போடுறாராம் எம்ஜிஆர். இந்த அம்மா அங்கேருந்து பார்க்குறாங்க, ஒத்திக்க ஃபைட்டு ஷூட்டிங் கிடையாது, அவங்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஒத்தி கொடுத்துருக்காங்கன்னு. எம்ஜிஆர் கட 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 கடன்னு அடிக்கிறாரா, இவங்க இந்த அம்மா உள்ள தட்டி இருந்து பார்க்குறாங்களாம். பார்த்து என்னடா இப்படி அடிக்கிறார் வேகமானு சொல்லி இந்த அம்மாவுக்கு ஒரு மாதிரி ஆகி விழுந்துட்டாங்களாம் கீழே. விழுந்த உடனே பயந்து விழுந்துட்டாங்களாம். அம்மா வந்து என்னாச்சு ஏதாச்சும் கேட்ட சொல்லியிருக்காங்க. சொன்ன உடனே இதெல்லாம் வந்து அது வந்து சும்மா ஒரு ஒத்திகைத்தான், நீ ஏன் பயப்படுற, அந்த மாதிரிலாம் நீ பயப்படாத அப்படின்னு சொன்ன உடனே என்னாச்சான், இந்த அம்மா ஜி சகுந்தலா பயந்துட்டாங்கன்னு முதலாளிக்கு தெரிஞ்சு என்ன பண்ணாங்களாம், இந்த அம்மா இல்லாமல் காத்திருக்க வச்சு 3 நாள் காத்திருக்க வச்சு பயம் தெளிட்டுன்னு சொல்லி எம்ஜிஆருடைய ஸ்டண்ட்டு சீன்ஸை மட்டும் எடுத்தாங்களாம். அந்த ஸ்டண்ட்டு அந்த போர்ஷன் மட்டும் எடுத்து முடிச்சிட்டாங்களாம். 3 நாள் பொறுத்து 4வது நாள் கூட பாருங்கள், ஸ்ட்ரெயிட்டாக ஷூட்டிங் கொடுக்கலையாம், நேராக ஒத்திகைக்கு வந்துட்டாங்களாம், பாட்டு ஒத்திகை. ஏன்னா இந்த அம்மா பயம் தெளிட்டுன்னு. இந்த அம்மா பயந்து பயந்து போதும், இப்படி சண்டை போடுறாரு, என்ன பண்ணுவாரோ, எப்படி நடிக்க வைப்பாரோ சொல்லிட்டு என்ன பண்ணாராம், இந்த அம்மா ஏற்கனவே நடிச்சவர்னு சொல்லி பயந்து போனால் எம்ஜிஆர் சகஜமாக சொல்கிறாராம், வா சகுந்தலா வா, நான் வந்து ஏன் நீ வந்து பயந்தியாமே, ஏன் நீ பயப்படுற, நீ வந்து உதயசங்கருடைய இதில் குழுவில் வந்து நீ நடனம் கற்றுக்கிட்டியாமே, நடனமே தெரியாதுமா, நான் என்ன நீ உன்னை வச்சு நான் நடனம் அப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு பார்த்தா நீ இன்னும் பயப்படுறியாமே, நீ ஏன் பயப்படுற, நீ கவலைப்படாத, ரொம்ப சகஜமாக பேசினாராம் எம்ஜிஆர். இந்த அம்மா சொல்கிறாங்க, எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, சகஜமாக பேசுனதால என்ன ஆயிடுச்சு, அது மட்டும் இல்லை எனக்கு ரொம்ப இருக்கிற பயம் கொஞ்சம் கொஞ்சமாக போயிடுச்சு. தாத்தா நாளடைவில் என்ன ஆகி போச்சான், இவர் என்ன பண்ணுறாராம், அந்த அம்மாவுக்கு நடிப்பெல்லாம் சொல்லி கொடுக்குறாராம், இப்படி பண்ணி அப்படி பண்ணு அப்படி பண்ணு சொல்கிறாராம். இந்த மாதிரியே இந்த அம்மா ரொம்ப ரொம்ப அவர் சொல்ல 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 ரொம்ப ஒரு ஆசான் மாதிரி ஆயிட்டார் எனக்கு. ஸோ என்ன ஆகிப்போச்சு, நடிப்பு ரொம்ப இயல்பாகி போச்சு. அந்த சமயத்தில் இதுதான் ரொம்ப முக்கியம், இதுதான் நான் இந்த பின்திரையில் என்ன விஷயம் நான் சொல்ல போகிறேன். அந்த சமயத்தில் ரொம்ப க்ளோஸாக ரெண்டு பேர் இருந்ததால் என்ன பண்ணிட்டாங்கன்னா, எம்ஜி ராமச்சந்திரனும் ஜி சகுந்தலாவும் ரொம்ப நெருக்கமாக இருக்கிறாங்க, ரொம்ப தப்பாக பேசப்பட்டாங்களாம். இது என்ன ஆகி போச்சா, இது முதலாளி TR Sundaram ஐயாவுக்கு காது வரைக்கும் போயிடுச்சான். அங்கே இருக்கவங்களாம் கூட போயிடுச்சான். போன உடனே TR Sundaram இதுக்குன்னே ஒரு நாள் இவங்களுக்கு தெரியாமலே வந்து கவனிக்கிறாராம். இது மாதிரி போகிற போது என்னாச்சா, ஒரு நாள் TR Sundaram ஐயா என்ன பண்ணாராம், சகுந்தலா, அதாவது சகுந்தலாவை அவரு கூப்பிடலையா, எம்ஜி ராமச்சந்திரன் நீங்கள் ஷூட்டிங் முடிஞ்ச உடனே கொஞ்சம் வந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னாராம். அதே மாதிரியே அந்த அம்மாவுடைய TR சுந்தரனுடைய மனைவி KLV வசந்தான்னு பேரான். அவங்க சகுந்தலா கிட்ட, சகுந்தலா நீ கொஞ்சம் வந்து போமான்னாங்களாம். ரெண்டு பேருமே இவங்க கூப்பிட்டுருக்காங்க, அவங்க அவரு கூப்பிட்டுருக்காங்க. ரெண்டு பேருமே வரும்போது என்ன பண்ணியிருக்காங்க, ஷூட்டிங் முடிஞ்சு போச்சான். ஷூட்டிங் முடிஞ்சு முதல்ல ஜி சகுந்தலா வந்து அவர் விசாரிக்கிறதுக்காக கூப்பிட்டாராம். ஏதோ ரொம்ப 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 நேர்மையாக இருப்பாராம் TR Sundaram, ரொம்ப கட்டன் ரேட்டாக, ரொம்ப அதாவது சொல்லுவாங்க சாட்டை வச்சு அடக்குறாங்க பாருங்க சிங்கத்தை, அது மாதிரியாம் அப்படி இருப்பாராம் அவர். அவரோட சகுந்தலா கிட்ட வந்து வந்த உடனே கொஞ்ச நேரத்தில் எம்ஜிஆர் வந்துட்டாராம். வந்த உடனே எம்ஜிஆருக்கு புரிஞ்சு போச்சான். எம்ஜிஆர் எப்பவுமே இந்த விஷயம் இப்படி பேசுகிறாங்கன்னு அவர் தெரிஞ்சு போச்சான். அதனாலேயே என்ன பண்ணாராம் எம்ஜிஆர், ஏன் நீங்கள் சகுந்தலா வச்சுருக்கீங்க, எது இருந்தாலும் எங்கிட்ட கேளுங்க, சகுந்தலாவை அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னாராம் எம்ஜிஆர். சொன்ன உடனே அதே மாதிரி என்ன பண்ணாங்களா, அந்த அம்மா நீங்கள் போமான்னு அனுப்பிச்சி விட்டாங்களாம். என்னன்னு தெரியாதான். பாருங்கள் எம்ஜிஆர் குணத்தை. உடனே TR Sundaram சொன்னாராம், நீங்கள் எதுக்கு கூப்பிட்டுருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், இந்த பாருங்கள் சகுந்தலா வந்து இப்போ தான் நடிக்க வந்திருக்குது, அது மட்டும் இல்லை எங்கள் அண்ணனுக்கு உங்களுக்கு தெரியும், எங்கள் அண்ணனுடைய பொண்ணு, என் வயசு என்ன, சகுந்தலா வயசு என்ன, எங்கள் அண்ணனுடைய பொண்ணை நான் எப்படி நான் பார்ப்பனோ அதே மாதிரி தான் சகுந்தலா நான் பார்க்குறேன். நீங்கள் ஏன் இது மாதிரி தப்பாக எடுத்துக்கிறீங்க? நான் வந்து அப்படி நான் தப்பு பண்ணணும்னா எங்களுக்கு ஸ்டுடியோ தான் தேவையா, என்ன நீங்கள் பேசுகிறீங்க, என்ன இப்படி யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் சொன்ன உடனே தன்னிலை விளக்கமாக இருந்ததுதான். சொன்ன உடனே அவர் என்ன சொன்னாராம், TR Sundaram, என்ன இருந்தாலும் என் காதுக்கு வந்துருச்சு, விசாரிக்க வேண்டியது என் கடமை இல்லையா, பரவாயில்ல ராமச்சந்திரன் நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லி அமுச்சிட்டாங்களாம். பாருங்கள், அமிச்ச பிறகு கூட பாருங்கள் எம்ஜிஆருடைய குணத்தை பாருங்கள். இதுக்கு தான் நான் இந்த பதிவை நான் யூஸ் பண்ணுறேன். ஒன்று, சகுந்தலாவை நேரடியாக விசாரிக்கக்கூடாது அந்த விஷயத்தை சொல்லி அமுச்சு விட்டுறாரு அவங்க கிட்ட முன்னால். அதுக்கப்புறமும் என்ன பண்ணாராம், அந்த விஷயத்தை அவங்க அம்மா கிட்ட, ஜி சகுந்தலா அம்மா இருக்காங்க பாருங்க, அவங்களுடைய அம்மா தையல் நாயகி கிட்ட என்ன சொன்னாங்களாம், இந்த பாருங்க இந்த விஷயத்தை நீங்கள் சகுந்தலாட்ட சொல்லாதீங்க, மனசு ரொம்ப கஷ்டப்படும், இதெல்லாம் சினிமாவில் இப்படியெல்லாம் பேசுவாங்க, அதெல்லாம் எடுத்துக்காதீங்க, அதெல்லாம் நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா அது சின்ன குழந்தை, அது வந்து சின்ன பொண்ணு, ரொம்ப ரொம்ப மனசு வருத்தப்படும், நீங்கள் சொல்லிக்காதீங்க இதை சொல்லி அம்மா கிட்ட சொன்ன பிறகு இந்த அம்மா கிட்ட யார் ஜி சகுந்தலா கிட்ட அவங்க அம்மா வந்து சொல்லும்போது பட்டும் படாமல் தான் சொன்னாங்களாம். இது எப்போ சொல்கிறாங்க இந்த பேட்டியன்னா, பின்னால் வளர்ந்த பிறகு ஒரு பெரிய பேட்டி கொடுக்குறாங்க ஜி சகுந்தலா அம்மா. அதாவது எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா அப்போவே பாருங்கள், அவர் என்ன மாதிரி அவரை பார்க்கும்போது எனக்கு அவர் பயம் ஏற்பட்டது. அவருடைய அந்த அந்த ஸ்டைலு, அந்த ஸ்டண்ட் போட்டது, இதெல்லாம் பார்த்து எனக்கு பிரமிப்பாகி போச்சு, இவர் எப்படி நடிக்கிறதுன்னு. கடைசியில் பார்த்தா ரொம்ப இயல்பாகவும், கடைசியில் அவருடைய நாடகங்கள்லேயே நிறைய அவங்க தான் நடித்தாங்க. கூடவே கடைசி வரைக்கும் எம்ஜிஆர் மறைகிற வரைக்கும் அவங்க கூட அவங்க அந்த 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 அவங்க கூடவே இருந்தவங்க அவங்க ஜி சகுந்தலா அம்மா. பாருங்கள், இதுதானே இந்த ரெண்டு குணம் தான் எம்ஜிஆர் சொன்னேன். ஒரு குணம், தான் விசாரிக்கிற போது அந்த பெண்ணுக்கிட்ட வந்து தனக்கு முன்னால் விசாரிக்கப்படக்கூடாது, சின்ன பொண்ணுன்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டது. ரெண்டாவது, அது கூட அதுக்கு தெரிய வேண்டாம், தெரிஞ்சால் மனசு வருத்தப்படுன்னு அவங்க அம்மா கிட்டேயே அவர் சொன்னது. ஏன்னா எம்ஜிஆர் பாருங்கள், அப்போ பெருசாக வளரலை அவர். 47 தான் ஒரு ஹீரோவாக ஆகிறார். இதுக்கப்புறம் தான் மந்திரிகுமாரிக்கு அப்புறம் தான், அதுக்கு முன்னால் ஒரு மோகினின்னு படம், இதுக்கப்புறம் தான் மருதநாட்டு இளவரசி, அதுக்கப்புறம் தான் சர்வாதிகாரி, இதெல்லாம் படம்லாம் வெளியே வருது. ஆனால் அந்த பண்பு பாருங்கள், இந்த வெண்திரைக்கு பின் திரையில் எவ்வளோ பண்பாளியாக திரு எம்ஜிஆர் இருந்தார். இதை பகிர்ந்து கொள்றதுக்காகத்தான் இந்த பதிவையே நான் உங்களுக்கு முன்னால் பதிய வைக்கிறேன். நண்பர்களே, இந்த Thamizh Theeயின் மூலமாக பல வகைகளில் பல விதங்களில் நாம் ஒரு சமுதாய நோக்கோடவும் சத்தியத்தின் நோக்கோடவும் நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறோம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை பற்றி நாம் நிறைய அவருடைய பண்புகளையும் அவருடைய வல்லமையான குணங்களை பற்றியும், அவர் எப்படியெல்லாம் நெருக்கடி காலங்களில் கூட எப்படி உண்மையாக இருந்தார், எப்படி செயல்பட்டார், அந்த அற்புதமான சின்ன சின்ன நுணுக்கமான குணங்களையெல்லாம் வெளிப்படுத்துறதுக்கு இந்த ஒரு Thamizh Thee channel வந்து ஒரு ஏதுவாக பயன்படுது. அதுதான் அதோடைய வழிகாட்டியாக, அதோடைய உண்மையாக அது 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 செயல்படுது. அந்த வகையில் இந்த Thamizh Thee சேனலுடைய எல்லா வகையிலும் உங்களுக்கு பிடித்தமானதாக இருந்தால் இந்த உடைய வளர்ச்சிக்கு உங்களால் இயன்ற அளவிற்கு உங்களால் முடியுமானால் உங்களுக்கு அந்த கொடுக்குற அந்த எண்ணம் இறைமை உங்களுக்கு உள்ளே உங்களை உகுத்துச்சுன்னா நிச்சயமாக இதை உதவுங்கள். நாங்கள் சிறைமேற்கொண்டு ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லி இதை பார்க்கின்றவர்கள், இதை மீண்டும் மீண்டும் இதை வந்து மீண்டும் மீண்டும் இதை பார்க்குறவங்க எல்லாரையும் நாங்கள் மீண்டும் வணங்குகிறோம்.